RK நகர் தொகுதிக்கு ஏப்ரல் 12ஆம் தேதியன்று இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இங்கு சசிகலா அணி சார்பில் போட்டியிடும் தினகரன் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். முதல்வராக OPS இருந்தபோது முதல்வர் பதவிக்குரிய மரியாதையை தராமல் கட்சி அலுவலகத்தில் எம்எல்ஏக்களில் ஒருவராக அவரை அமர வைத்து சசிகலா கேவலப்படுத்தினார். அதேபோல தினகரனும் முதல்வர் பழனிசாமியை கேவலப்படுத்தி வருகிறார் என்பது வெளிப்படையாகியுள்ளது. இதை நிரூபிக்கும் வகையில் RK நகர் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், அமைச்சர்கள் பெயரை எல்லாம் கூறிய தினகரன் முதல்வர் பழனிசாமி பெயரை கூறவில்லை. இதை நிர்வாகிகளும் தொண்டர்களும் சுட்டிக்காட்ட வேறு வழியின்றி அவரது பெயரை வேண்டா வெறுப்பாக கூறினார். இதற்கிடையே தினகரனுக்காக வேலை செய்ய உள்ள தேர்தல் பணிக்குழு அறிவிக்கப்பட்டது. இதில் முதல்வர் பழனிசாமி உட்பட 31 அமைச்சர்களும் இடம்பெற்றுள்ளனர். ஒரு மாநிலத்திற்கு முதல்வராக இருப்பவர் அரசு நிர்வாகத்தை பார்ப்பாரா அல்லது தினகரனுக்கு தேர்தல் வேலை பார்ப்பாரா?